Hi friends, Pandian store serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரோமோவை தான் அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். மயிலோட அப்பா கடைக்கு வர்றதே சரவணனுக்கு சுத்தமாக பிடிக்கல. இப்போ மயில் வேற வரேன்னு சொல்லிட்டாங்க. இருந்தாலும் கூட அந்த கோவத்தை அவங்க கிட்ட எல்லாம் காமிக்கிறதே இல்லை. முக்கியமாக பாண்டியன் இதில் எந்த ஒரு கருத்தும் சொல்லக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாரு. அவரே சம்மதம் சொன்னதுக்கப்புறம் நம்ம எதுவும் பேச வேண்டாம், அதுக்கப்புறம் அப்பாவை எதிர்த்து பேசுகிற மாதிரி இருக்கும்னு சொல்லி நம்ம சரவணன் அமைதியை விட்டுடுறாரு. ஆனால் மயிலுக்கு சில கண்டிஷன்ஸ் போடுறாங்க. உங்கள் அப்பாவுக்கு சம்பளம் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா ஒழுங்காக கடையில் வேலை செய்யணும், இல்லையா அதுக்கு என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு. புரியல மாமா அப்படின்றாங்க மயில். அப்போ நம்ம சரவணன் இருந்துட்டு, இல்லை உங்கள் அப்பா வேலையை விட்டு நிற்கணும்னா என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ மயிலுக்கு கோவம் வருது. ஏமாமா வேலை இல்லைன்னு தானே அவங்க வேலை கேட்டு வந்தாங்க, ஏன் இந்த மாதிரி பேசுறீங்க? நீங்கள் நல்லா இருக்கிறீங்க, நாங்கள் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கோம், அதானே, அதனால தானே இந்த மாதிரிலாம் அவமானப்படுத்துறீங்க அப்படின்னு. ஏய் மனசாட்சி தொட்டு சொல்லு, நீங்கள் கஷ்டப்படுறீங்க, நீங்கள் காசு பணம் இல்லாமல் ரொம்ப வறுமையில் இருக்கீங்க அப்படிங்கிறதுக்காக தான் என்கிட்ட காசு பணம் இருக்குன்னு உங்களை கிண்டல் பண்ணுறேனா, அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் பேசுகிறேனா, கொஞ்சமாவது அறிவு இருக்கா உனக்கு, அதனால தான் நான் பேசுகிறேன்னு அதாவது அதனால நான் பேசலைன்னு தெரிஞ்சும் நான் அதனால தான் பேசுகிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை மாமா அப்படி சொன்னாலாச்சும் நீங்கள் கொஞ்சமாவது எங்கள் சைட்லேருந்து யோசிப்பீங்களான்னு அப்படின்றாங்க. ஆமாம், நீங்கள் கண்டதையும் பண்ணிட்டு இருப்பீங்க, இல்லாததையும் பொல்லாததையும் சொல்லி இந்த கல்யாணத்தை நடத்தி வைப்பீங்க, அதுக்கு மேலேயும் மாற்றி மாற்றி பொய் சொல்லுவீங்க, எங்கள் குடும்பத்தை என்ன முட்டாள்னு நினச்சிட்டு இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள ஆமாம் அதில் என்ன டவுட்டுன்னு தானே உனக்கு தோணுது அப்படின்றாங்க. ஏமாமா நான் நினைக்காதது பேசாதது எல்லாத்தையும் பேசின மாதிரி காமிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. எல்லாத்தையும் பண்ணிடுற, ஆனால் அப்பாவி மாதிரி மூஞ்ச வச்சுக்கிற, அதனால தாண்டி உன்னை எல்லாரும் எங்கள் குடும்பத்தில் நம்புறாங்க, சீக்கிரமாகவே முகத்திரையை கிழிக்கிற இரு அப்படின்றாங்க. அப்போ நம்ம மயில் வந்து மனசுக்குள்ள யோசிக்கிறாங்க, இதுக்கு முன்னாடி அந்த உண்மையை சொல்லாமல் இருந்ததுக்கு அரசியோட கல்யாணம் காரணமாக இருந்தது, அதுக்கப்புறம் அரசியோட கல்யாணம் இப்படி ஆயிருச்சு, அவளுக்குன்னு ஒரு நல்ல வாழ்க்கை அமையணும், இல்லை அவள் லைஃப்பில் அடுத்து என்ன பண்ண போகிறா, அந்த பிரச்சனையிலேருந்து எல்லாரும் வெளியே வரணுங்கிறதுக்காக வீட்டில் எல்லாருக்கிட்டையும் சொல்லாமல் இருந்தார். இப்போவும் சொல்லாமல் இருக்காரு அப்படின்னா நம்ம மேலே ஏதோ ஒரு மூலையில் கரிசனம் இருக்குது, சீக்கிரமாகவே நம்மளை மாமா மன்னிச்சு ஏற்றுப்பாரு அப்படின்னு மனசுக்குள்ளே மயில கனவு கோட்டை கட்டுக்கிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் நம்ம ராஜியும் கதிரும் பார்த்தீங்கன்னா செம்ம ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க அவங்க லைஃப்பை. ஃபஸ்ட்டு வந்து பிஸ்னஸ் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணாங்க. பிஸ்னஸ் சம்மந்தமாக எல்லாமே டிஸ்கஸ் பண்ணி தான் பண்ணுறாங்க. இவங்கள மாதிரி தான் பிஸ்னஸ் நடத்தணும் அப்படிங்கிற அளவுக்கு ரொம்ப பொறுப்பாகவும் இருக்காங்க. சின்ன பிள்ளைங்க நடத்துகிற பிஸ்னஸ் மாதிரியெல்லாம் கிடையவே கிடையாது. இதெல்லாம் நினச்சி பாண்டியனும் கோமதியும் அவ்வளோ பெருமையாக நினைக்கிறாங்க. பாண்டியன் வருத்தப்படக்கூடிய ஒரே ஒரு விஷயம் என்னென்னா நம்ம சரவணனை பற்றி தான். ஆனால் சரவணனுக்கு இந்த மாதிரி ஒரு நிலைமை, அவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமாக இல்லை, அவங்க வாழ்க்கை இப்படி தான் இருக்குங்கிறது பாண்டியனுக்கு தெரியாது. ஆனால் நம்ம செந்திலும் மீனாவும் நினச்சி தான் வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஏன்னா செந்தில் கொஞ்சம் கூட பொறுப்பே இல்லாமல் இருக்கான், என்னதான் கை நிறைய சம்பாதிச்சாலும் அதை எப்படி கையாளணுங்கிறது தெரியணும்ல அப்படின்னு செந்திலோட வாழ்க்கையை நினச்சி தான் கொஞ்சம் வருத்தப்பட்டுட்டு கோமதி கிட்ட அடிக்கடியும் பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்போ நம்ம மயிலு பார்த்தீங்கன்னா கடையில் ரொம்ப அதாவது வீட்டில் எப்படி எல்லாத்தையும் இழுத்து போட்டு செய்வாங்களோ அந்த மாதிரி செய்ய ஆரம்பிக்கிறாங்க. சரவணனுக்கு ஓகே இந்த அளவுக்கு வேலை செய்யறா அப்படின்னு தான் தோணுது. அதாவது நம்ம சரவணன் கிட்ட ஏற்கனவே மயிலு சொன்ன விஷயம் என்னன்னா, எங்கள் அப்பா வேலை செய்யலைன்னா நீங்கள் எதுவும் நினச்சிக்காதீங்க, அதுக்கும் சேர்த்து நான் வேலை செஞ்சிடறேன் அப்படின்னு. ஆனால் உன் அப்பா பண்ணுறது எதுவுமே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படின்னு சொல்லி பயங்கரமாக திட்டி விட்டுட்டாரு சரவணன். அதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம மயிலோட அப்பா மயிலு கடைக்கு வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதுமே அவங்கள கல்லாவில் உட்கார வச்சுட்டு முதலாளி அம்மா கடையில் கல்லாவில் உட்காந்ததுக்கு அப்புறம் தான் கடையே களை கட்டுது அப்படின்னு சொல்லி ரொம்ப ஓவராகவே சீன் போட்டார். ஸோ அது எல்லாமே வந்து மயிலுக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. சரவணனுக்கு அதுக்கு மேலே கோவம். அது எல்லாத்தையுமே அவங்க கிட்ட டைரெக்டாக சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் பழனி இருக்காரு, அவர் முன்னாடி சொல்ல வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு சரி எல்லாம் சுமூகமாக போகுது. அவர் செய்ய வேண்டிய வேலையை மயில் செய்கிறா, நம்ம ஒரு சம்பளம் தானே கொடுக்க போகிறோம், பரவாயில்ல, அப்பா கிட்ட எதுவும் தப்பாக யோசிக்காமல் இருந்தால் போதும். இந்த மாதிரி இவங்க பண்ணிக்கிட்டே இருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு ஒரு கட்டத்தில் கோபம் அதிகமாகி அப்படியே பலூன் மாதிரி வெடிச்சிடும். அந்த கோபத்தில் இவ பண்ணினது, இவ குடும்பம் பண்ணது எல்லாத்தையுமே அப்பா கிட்ட சொன்னால் தப்பான ஒரு பொண்ணையும் தப்பான ஒரு குடும்பத்தையும் நம்ம மகன் தலையில் கட்டிட்டோமேன்னு அவர் வருத்தப்படுவார். அது ஒன்றுத்துக்காக தான் நான் யோசிச்சுட்டு இருக்கேன், இல்லாட்டினா சொல்லிட்டு போயிட்டே இருப்பேன் அப்படின்னு மனசுக்குள்ளே ரொம்ப கடுப்பாக இருக்காரு. இப்போ பாக்கியம் பார்த்தீங்கன்னா மயிலுக்கு ஃபோன் பண்ணி, மயிலு எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட்டாக 5000 ரூபாய் பணம் தேவைப்படுது அப்படின்னு கேட்குறாங்க. மா என்னம்மா திடீர்னு ஃபோன் பண்ணி ஏதோ பேங்க்லேருந்து அதுவும் உன் அக்கௌண்ட்லேருந்து கொடுத்து அனுப்புங்கன்னு கேட்குற மாதிரி கேட்குற அப்படின்னு. அதான் உன் அப்பா வேலைக்கு வராரு இல்லடி, அந்த 5000 ரூபாய் பணத்தை ஏதாவது ரெடி பண்ணி கூட சம்பளத்தில் பிடிச்சிக்க சொல்லு அப்படின்னு. ஏற்கனவே அவர் மளிகை சாமான் வாங்கி எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு, அதையும் சம்பளத்தில் பிடிச்சிக்க சொல்லி தான் சொல்லியிருக்குது, அது தெரியுமா தெரியாதா அப்படின்னு. என்னடி சொல்கிற, அப்படியெல்லாம் அவர் எதுவுமே சொல்லலையே அப்படின்ட்டு. வேற என்ன சொன்னார் உன் புருஷன் உன்கிட்ட அப்படின்னு மயிலு கேட்குறாங்க. இல்லடி கடைக்கு வந்திருக்கிறீங்க, நான் மளிகை சாமான் வாங்கிட்டு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு லிஸ்ட் எடுத்துகிட்டு இருந்தேன், சம்மந்தி தான் இதெல்லாம் எடுத்துகிட்டு போங்க, அதில் போய் என்ன இருக்குன்னு கொடுத்து அமிச்சாரு அப்படின்னு என்கிட்ட உன் அப்பா பொய் சொல்லியிருக்காரு அப்போ அப்படின்னு கேட்குறாங்க. மா இதெல்லாம் மாமாவுக்கு தெரியவே தெரியாது, என் புருஷன் தான் இது எல்லாத்தையும் பார்த்துட்டு கோவப்பட்டிருக்காரு, அதையும் அப்பா நோட் பண்ணியிருக்காரு, அதையும் தாண்டி எடுத்துகிட்டு போயிருக்காரு. நான் கேட்டால் குடும்ப நிலைமை உனக்கு தெரியாதான்னு கேட்குறாரு, அதனால தான் பொறுப்பாக நடந்துக்கங்கன்னு சொன்னேன் அப்படின்ட்டு. ஓ அன்னைக்கு அதுக்கு தான் நீங்கள் ஃபோனில் பேசிக்கிட்டு இருந்தீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாம்மா எனக்கு என்னமோ அவர் பண்ணுறது சுத்தமாக பிடிக்கல, என்னையும் கையோட கூட்டிகிட்டு வந்துடுவார் போல இருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. என்னடி இப்படி சொல்கிற, அவர் நான் வேணா வீட்டுக்கு கூப்பிட்டுக்கவா, வேலைக்கு வேண்டாம் அப்படின்னு. வேலைக்கு வரலன்னா எப்படி சாப்பிடுவீங்க அப்படின்னு கேட்குறாங்க. நீ தான் இப்படியெல்லாம் பண்ணுறாருன்னு சொல்கிறியே அப்படின்னு. அதுக்காக தான்மா நானும் கடையில் வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஓ உனக்கும் சம்பளம் கொடுக்க போகிறாங்களா, சொந்த ஓனருக்கே சம்பளம் கொடுக்க போகிறாங்க அப்படியா அப்படின்னு கேட்குறாங்க. நீ வேற என்னம்மா ஓனர் ஓனர்னு சொல்லிட்டு இருக்க, எனக்கு என்ன உரிமை இருக்குன்னு நான் ஓனர்னு கொண்டாடுறது அப்படின்றாங்க. என்னடி சொல்கிற, சரவணன் பொண்டாட்டி நீ, அந்த வீட்டோட மூத்த மருமக, வேற என்ன தகுதி வேணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நான் தகுதியை பற்றி பேசலாமா, உரிமையை பற்றி பேசுகிறேன். ஃபஸ்ட்டு என் புருஷனை என்னை பொண்டாட்டியாக நினைக்கல, வேண்டா வெறுப்பாதான் என் கூட இருக்காரு, எப்போ வீட்டில் சொல்லிடுவாரோன்னு பயந்துட்டு இருக்கேன். ஏதோ ஒரு வகையில் நம்ம மேலே ஒரு கரிசனம் இருக்குன்னு தான் நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன். மற்றபடி அவர் ஏதாவது கோவப்பட்டார்னா கண்டிப்பாக சொல்லிடுவார். அந்த கோவம் வராமல் நான் பார்த்துக்கணும் இல்லைம்மா, அப்பா பண்ணுறது எதுவுமே சரியில்லை. கடைக்கு வேலைக்கு வந்தால் பொதுவாக என்னம்மா பண்ணணும், கடையில் என்ன வேலை இருக்கோ அதை இழுத்து போட்டு செய்யறது இல்லையா? பொண்ணை கொடுத்த இடத்துல அந்த சம்மந்தியோட தொழிலை நம்ம தொழில் மாதிரி எடுத்து பண்ணுறது இல்லையா அப்படின்னு. பொருள் மட்டும் நம்ம கடை தானேன்னு எடுத்துக்கிறேன்னு சொல்கிறாரு. கல்லாவில் உட்கார்றாரு. உனக்கு தெரியுமாமா, அப்பா அதை என்கிட்ட மட்டும் சொன்னார், உங்ககிட்ட சொன்னாரான்னு தெரியல. 500 ரூபாய் பணம் கடையிலேருந்து யாருக்கும் தெரியாமல் எடுத்திருக்காரு. நான் திட்டுறேன், அதெல்லாம் ஒன்றும் இல்லை விடு மயிலுன்னு சொல்கிறாருமா அப்படின்னு கோவப்படுறாங்க. மயிலு என்னடி சொல்கிற, இப்போவே வயிற்றுல புளியை கரைக்கிறியே அப்படின்னு சொல்லிட்டு. அவர் அப்படிதாம்மா பண்ணிட்டு இருக்காரு. இந்த விஷயம் மட்டும் என் புருஷனுக்கு தெரிஞ்சதுன்னா அவ்வளவுதான், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளிடுவாரு ரெண்டு பேரையும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏற்கனவே பட்ட அவமானங்கள்லாம் போதாதுன்னு இப்போ புதுசாக அப்பா வேற ஆரம்பிச்சு வைக்கிறாருன்னு அழுதுகிட்டே இருக்காங்க. அப்போது நம்ம பாக்கியம் இருந்துட்டு, இல்லை நான் 5000 ரூபாய் பணம் எதுக்கு கேட்டேன்னு நீ சொல்லவே இல்லையே அப்படின்னு. நான் இவ்வளோ தூரம் சொல்லிட்டு இருக்கேன், அதை பற்றியெல்லாம் நீ கொஞ்சம் கூட யோசிக்கவே இல்லை. ஆனால் நீ கேட்ட பணத்தை மட்டும் நான் ரெடி பண்ணி கொடுக்கணும்னு சொல்கிறியே அப்படின்னு. இல்லடி கடனாதான், நீ எப்படியாவது ரெடி பண்ணி கூட, அந்த சொன்னல அந்த மளிகை சாமான்லாம் வாங்கிட்டு வந்ததுக்கு அதுக்கு வேணும்னா கூட சம்பளத்தில் கழிச்சுக்கங்கன்னு. ஓ, உன் புருஷன் வேலை செய்யறதுக்கு எவ்வளோ சம்பளம் கொடுப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கோவப்படுறாங்க. அது கேட்ட உடனே பாக்கியத்துக்கு அழுகையாக வந்துடுது. இல்லைம்மா நீ கஷ்டப்படாத, அவர் எந்த வேலையுமே செய்யறதில்ல, அவருக்கு சம்பளம்னு எப்படி கொடுக்க முடியும்? அதுக்கும் மேலே ஏதாவது சம்பளம் கொடுத்தா நான் செய்கிற வேலைக்கு அவங்க அப்பாவுக்காவது கொடுக்கலாம், மயிலுக்கிட்ட கொடுத்தா நல்லா இருக்காதுன்னு சொல்லி வேணா பாவம் பார்த்து கொடுத்தாதான் ஆச்சு. இப்போ வேண்டா வெறுப்பாக தான் அவர் கடையில் வச்சுக்கிட்டு இருக்காங்க, மாமாலாம் அவ்வளோ கோவப்படுறாரு தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு கடுப்பாகுறாங்க. இல்லடி நான் என்ன சொல்கிறேன்னு கேளு, இதெல்லாம் நம்ம அப்புறம் பேசிக்கலாம் மயிலு, என்ன பண்ணுறதுன்னு ஒரு நல்ல முடிவு எடுக்கலாம் பேசி. ஆனால் எனக்கு இப்போ ஒரு 5000 ரூபாய் ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுது அப்படின்னு. மா என்னம்மா அந்த 5000 ரூபாவுக்கு என்ன யாருக்காவது உயிராக போகுது அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயோ ஆமாடி, நமக்கு கணக்கு கொடுத்தாங்கல்ல, அவங்களுக்கு 5000 ரூபாய் பணம் இப்போ ரொம்ப அர்ஜென்ட்டாக தேவைப்படுதான் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியம் சொல்கிறாங்க. அப்படி என்னம்மா அர்ஜென்ட்டு, கொஞ்சம் பொறுத்துக்க சொல்லுமா அப்படின்னு. இல்லடி அவங்க பையன் ஏதோ மாடியிலேருந்து ஸ்லிப்பாகி கீழே விழுந்துட்டானாமா, தலையில் நல்லா அடிபட்டிருக்குதாமா அப்படின்ட்டு. மாடியிலேருந்து கீழே விழுந்தான்னு சொல்கிற, அடிபட்டுருச்சுன்னு சொல்கிற அப்படின்னு. மாடியிலேருந்து கீழேன்னா பள்ளத்தில் கிடையாது, அங்கேயே தான். அங்கே விழுந்ததில் தலையில் ஏதோ அடிபட்டிருக்கான். அவங்க ஹஸ்பண்ட் ஏதோ வெளியூர் போயிட்டாராமா, ஃபோன் பண்ணால் எடுக்க மாட்டேங்கிறாரு, அவருக்கு விஷயமே தெரியாது. எனக்கு இப்போ பணம் வேணே வேணும், என் பையனை ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணியிருக்குதுன்னு வந்து வீட்டு முன்னாடி நின்றுட்டுருக்கா, நான் இப்போ பணத்தை கொடுத்து அனுப்பணும் மயிலு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ நான் என்ன பண்ணணுமா அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மயிலு ஒரு உயிர் விஷயம் அப்படின்ட்டு. சரிம்மா நான் கடையிலேருந்து எடுத்து கொடுத்து அனுப்புகிறேன், ஆனால் இந்த மாதம் கண்டிப்பாக சம்பளம் வராது, அது மட்டும் நீ குறித்து வச்சுக்க, அடுத்த மாதம் சம்பளத்துக்கும் சேர்த்து தான் மளிகை சாமான் எடுத்துகிட்டு வந்திருக்கிறாரு அப்படின்ட்டு. கடையில் யாருமே இல்லை, பழனியும் டெலிவரிக்கு போயிருக்காரு, நம்ம சரவணன் வந்து முக்கியமான ஆளை யாரையோ பார்த்துட்டு வர்றதுக்காக போயிருக்காரு. அது இப்போ பாண்டியன் மட்டும்தான் கடையில் இருந்தார். பாண்டியன் யாரோ முக்கியமான ஒருத்தர் ஃபோன் பண்ணியிருந்தாருன்னு சொல்லிட்டு ஏதோ டீலிங் விஷயமா பேசுறதுக்காக, மயிலு கொஞ்சம் கடையை பார்த்துக்கப்பா நான் வந்துடுறேன்னு அவர் போனார். அந்த சமயத்தில் தான் இப்போது நம்ம பாக்கியம் ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. என்ன பண்ணுறதுனே தெரியல, யார்கிட்ட கேட்குறது என்ன பண்ணுறதுன்னு. உடனே கல்லாவிலேருந்து 5000 ரூபாய் பணத்தை எடுத்து அவங்க அப்பா கையில் கொடுத்து இதை எடுத்துகிட்டு போய் உடனே அம்மா கிட்ட கொடுங்கப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது நம்ம மாணிக்கம் வந்துட்டு திடீர்னு என்னாச்சு, என்ன பணம்லாம் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு நீ எடுக்கிற அப்படின்னு. பா நான் என்ன உங்களை மாதிரியா, அவங்களுக்கு ஃபோன் பண்ணவும் முடியல, அதே நேரத்தில் இப்படி கேட்டால் அவங்க என்ன சொல்லுவாங்களோ தெரியல, வந்ததுக்கப்புறம் நான் சொல்லிக்கிறேன், திட்டினா கூட நான் வாங்கிக்கிறேன், நீங்கள் எதுவும் பேசாமல் இருந்தால் போதும், அது மட்டும் இல்லை இதை வந்து நான் திருடலை, அவங்க கிட்ட கேட்காம எடுக்கிறேன், ஆனால் சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. என்ன நீ சொல்லிடுவேன் நான் சொல்ல மாட்டேன், அவ்வளவுதான் வித்தியாசம், ஆனால் கேட்காம தானே எடுக்கிறோம் அப்படின்னு. இந்த வியாக்கியானமெல்லாம் நல்லா பேசுங்க, ஆனால் கொஞ்சம் கூட பொறுப்பாக நடந்துக்காதீங்க, போங்க, ஏதோ அர்ஜென்ட்டாமா இந்த பணத்தை எடுத்துகிட்டு போய் அம்மா கிட்ட கொடுங்க, உங்களுக்கு இதே ஏதாவது பெட்ரோல் போட்டுக்க போறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. இல்லை அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், திரும்பி கடைக்கு வரணும்ல, நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி சரி போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் போக போக பழனி வராரு. ஆமாம் எங்கே போகிறாரு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க மயிலுக்கிட்ட. அம்மா ஏதோ அர்ஜென்ட்டாக வர சொன்னாங்க, அதனால போயிட்டு இருக்காங்க சித்தப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. சரிம்மா சரிம்மா அப்படின்ட்டு. என்ன மறுபடியும் ஏதாவது டெலிவரியா அப்படின்னு கேட்குறாங்க. ஆமாப்பா நான் இப்போ டெலிவரி கொடுத்தேன்ல, அதுக்கு பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்க ஃபோன் பண்ணலான்னு இருந்தாங்களாம், என்னை பார்த்ததும் என்கிட்டயே லிஸ்ட்டு கொடுத்துட்டாங்க, தோ அதான் எடுத்துகிட்டு இருக்கேன் அப்படின்னு. நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணட்டுமா சித்தப்பா அப்படின்றாங்க. இல்லைம்மா பரவாயில்ல, ரெண்டு பேரும் லிஸ்ட்டை மாற்றி மாற்றி வாங்கி எடுத்து பார்த்துட்டு இருக்கிறது லேட் ஆகும்னு, இன்னும் சிம்பிளாக பண்ணலாம், இங்கே நீங்கள் அந்த லிஸ்ட்டை வச்சிடுங்க, நான் அதாவது ரெண்டு பேரும் பார்த்துட்டு பார்த்துட்டு வாங்கலாம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை மயிலு நீ எதை எடுத்த நான் எதை எடுத்தேன்னு தெரியாது, நான் எடுத்துக்கிறேன் விடு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனி வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு. அப்போது நம்ம மயிலுக்கு அதே யோசனையாக இருக்குது, அந்த பணத்தை பற்றி சொல்லலாமான்னு. மாமா கிட்ட சொன்ன போதும், எதுக்கு இவர்கிட்ட சொல்லணும் அப்படின்னு உள்ளுக்குள்ளே யோசிச்சுட்றாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பாண்டியன் சரவணன் ரெண்டு பேரும் ஒரே நேரத்தில் கடைக்கு வராங்க. பாண்டியன் கிட்ட சரவணன் இல்லாதப்போ சொல்லலாம்னு நினச்சாங்க. ஏன்னா கோவிச்சுப்பாரு, சண்டை போடுவார் சரவணன் அப்படிங்கிறதுனால, எதுக்காக இந்த மாதிரி பண்ணேன்னு கேட்பாருன்னு சொல்லிட்டு. ஆனால் அர்ஜென்ட்டு அப்படின்னு சொல்லி சொன்னால் பாண்டியன் புரிஞ்சுப்பாரு. ஏன்னா பாண்டியனுக்கு மயிலோட குடும்ப லட்சணம் எதுவும் தெரியாது. ஆனால் சரவணனுக்கு கோபம் வரும்னு சொல்லிட்டு தான் இப்போது சொல்ல முடியல. அவங்க ரெண்டு பேருமே இருக்கிறதுனால சொல்ல முடியல. எப்படிடா இந்த விஷயத்தை கன்வே பண்ணுறது அப்படின்னு யோசிச்சுட்டு பயந்துட்டு இருக்காங்க. ஆமாப்பா மயிலு, உங்கள் அப்பா எங்கே போயிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ அர்ஜென்ட் வேலையாக அம்மா ஃபோன் பண்ணுச்சு, அதான் போயிருக்காருன்னு. சரிப்பா சரிப்பா அப்படின்றாங்க. அதுக்கப்புறமா எப்பா மயிலு போய் உட்காருப்பா கொஞ்ச நேரம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிங்க மாமா அப்படின்னு சொல்லிட்டு மயிலு போய் உட்காடுறாங்க. கஸ்டமர் வந்தால் எந்திரிச்சு வந்து வேலை பார்த்தா போதும் அப்படின்னு. இப்போ நம்ம சரவணன் அங்கே ஏதோ எடுக்கிறதுக்கு போகிற மாதிரி போயிட்டு, ஏண்டி உன் அப்பனுக்கு சம்பளமே தண்டம், இதில் ஆவுனா வீட்டுக்கு வேற கிளம்பி போயிடுறாரா, இங்கே பாரு எப்படி கலைஞ்சு கிடக்குதோ, இதெல்லாம் பேக் பண்ணலாம் இல்லை எடுத்து அடுக்கலாம், ஏதாவது ஒரு வேலை பார்க்குறாரு அவரு அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. ஏதோ எமர்ஜென்சி வேலைன்னு சொல்லி எங்கள் அம்மா ஃபோன் பண்ணுச்சு, அதுக்காக தான் போயிருக்காரு அப்படின்னு. என்ன அப்படி என்ன தலை போகிற விஷயம் அப்படின்னு கேட்குறாங்க. தெரியல, அர்ஜென்ட்டாக வர சொல்லுச்சு, என்னால் போக முடியாது, அதான் நான் கடையில் இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அனுப்பி வச்சுட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க.
இந்த பக்கம் சுகன்யா கடைக்கு வராங்க. என்னப்பா சுகன்யா கடை பக்கம்லாம் அப்படின்னு பாண்டியன் கேட்குறாரு. அதுக்கப்புறம் தான் இவங்க பேசுகிறத நிறுத்திட்டு போய் கேஷுவலாக நிற்கிறாங்க. ஒன்றும் இல்லைண்ணே, சும்மா தான் கடை எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு போக வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன்பா நீ இதுக்கு முன்னே கடைக்கே வந்தது இல்லையா அப்படின்னு. வந்திருக்கேனே, ஆனால் நீங்கள் இல்லாதப்ப தான் வந்திருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. சரிப்பா, ஏ ஜூஸ் ஒன்று எடுத்து கொடுறா சரவணா அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லை சரவணா வேண்டாம் அப்படின்ட்டு அங்கே இருக்கிற ஸ்டூல் மேலே உட்காடுறாங்க. அதுக்கப்புறம் எல்லாருமே அவங்கவுங்க பாட்டுக்கு நின்றுட்டு இருக்க பழனி மட்டும் அந்த டெலிவரி கொடுக்கறதுக்கான பொருளெல்லாம் எடுத்து அடுக்கிக்கிட்டு இருக்காரு. இதை பார்த்துட்டு பயங்கரமாக கோவம் வருது சுகன்யாவுக்கு. அதே நேரத்தில் ஆமாம் மயிலு உங்கள் அப்பா எங்கே போயிட்டாரு அப்படின்னு கேட்குறாங்க. ஏதோ எமர்ஜென்சி வேலைன்னு சொல்லி அம்மா ஃபோன் பண்ணுச்சு, இப்போ தான் போனாரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ஓகே அப்படின்ட்டு அதுக்கப்புறம் சுகன்யா கொஞ்ச நேரம் சைலண்ட்டாக கடையெல்லாம் வேடிக்கை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன ஒரு கடை வைக்கணும்னா எம்பிட்டு செலவாகும் அப்படின்னு கேட்குறாங்க பாண்டியன் கிட்ட. ஏன்பா திடீர்னு அப்படி கேட்குற அப்படின்ட்டு. அப்போ சுகன்யா இருந்துட்டு இல்லைண்ணே ஒரு கடை வைக்கணும்னா எவ்வளோ தேவைப்படும், இல்லை எத்தனை நாளைக்கு இந்த மாதிரி கடையில் எடுபடி வேலையே பார்த்துட்டு இருக்கிறது, அவர்களும் ஒரு கடை வைக்கலான்னு தோணுச்சு, எங்கள் வீட்லேயும் கொஞ்சம் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வரதட்சணையாக எதுவும் பணம் கொடுக்கல, பெருசாக சீர்வரிசையும் பண்ணலை, எனக்கு நகையும் என்னோட நகையெல்லாம் அங்கே தான் இருக்குது, ஸோ இப்போ அதெல்லாம் வந்து திருப்பி கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க, ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்து கொடுக்கலாம் அப்படின்னு தான் யோசிக்கிறேன் அப்படின்றாங்க. இதை கேட்ட உடனே பாண்டியனுக்கு ஒரு மாதிரி சுருக்குனது. ஏன்னா செந்தில் ஒரு பக்கம் வேலைக்கு போய் அவங்க லைஃப் செட்டில் ஆயிடுச்சு, கதிரவனுக்கும் ஒரு வழியாக ட்ராவல்ஸ் ஆரம்பித்து கொடுத்து அவரே ஆரம்பித்தாலும் கூட பணம் இவங்க தான் கொடுத்தாங்கங்கிறதுனால அவங்க லைஃப் செட்டில் ஆயிடுச்சு. எப்படியும் சரவணனுக்கு தான் கடை கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இதை டைரெக்டாக சொல்லாமல் சுகன்யா ஒரு மாதிரி இழுத்து சொல்கிறாங்க. 3 பசங்களும் ஓகே, அடுத்து இவர் தான், இவர் அம்போன்னு நின்றக்கூடாதுல்ல, என் வாழ்க்கை இல்லைண்ணே அப்படின்றாங்க. அப்போது நம்ம மயில் இருந்துட்டு விவரம் தான் அப்படின்னு மனசுக்குள்ளே நினைக்கிறாங்க. அதுக்கப்புறம் சரி நீங்கள் எதுவும் தப்பாக நினச்சிக்காதீங்கண்ணே அப்படின்னு சமாளிக்கிற மாதிரி பேசிகிட்டு இருக்காங்க. இல்லைப்பா நீ சொல்கிறதும் சரிதான், சீக்கிரமாகவே பழனிக்கும் ஏதாவது ஒரு தொழில் ஆரம்பித்து கொடுத்துருவோம் அப்படின்னு. அட ஏன் மச்சான் நீங்கள் வேற, அப்படியெல்லாம் எதுவுமே வேண்டாம், நான் காலத்துக்கும் இந்த கடையிலே இருந்துடுறேன், எனக்கு இதுதான் சரிப்பட்டு வரும் அப்படின்னு. ஏண்டா ஏழை, அந்த பிள்ளை யோசிக்கிற அளவுக்கு கூட நீ யோசிக்க மாட்டியாடா, நாளை பின்ன உனக்கு பிள்ளைங்க வருது அப்படின்னு வச்சுக்கோயேன், உனக்கு இந்த வருமானம் எல்லாம் பத்தாதுன்னு. வருமானம் ஒன்று இருந்தா தானே அப்படின்னு மனசுக்குள்ளேயே புலம்புறாரு. என்னடா வருமானம் கொடுக்கறதே இல்லை, ஆனால் வருமானம் பத்துமானு கேட்குறாருன்னு தானே யோசிக்கிற அப்படின்னு பழனி இருந்துட்டு இல்லை மச்சான் அது வந்து அப்படின்னு சமாளிக்கிறாரு. நீ ஒன்றும் கவலைப்படாதடா, உனக்கானது எல்லாமே சேவிங்ஸில் இருக்குது அப்படின்னு. என்ன மச்சான் சொல்கிறீங்க அப்படின்றாங்க. அதெல்லாம் தேவைப்படும் போது நான் சொல்கிறேன், இப்போதைக்கு நீ பொறுமையாக வேலையை பாரு, கையில் எடுத்து வேலையை முடிச்சு விடு அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சுகன்யா மறுபடியும் பேசுகிறாங்க பாண்டியன் கிட்ட. நான் சக்திவேல் மாமா கிட்ட பேசினேன், இந்த மாதிரி பழனிக்கு தொழிலை ஆரம்பித்து கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லி தானே என்னை கல்யாணம் பண்ணிட்டு வந்தீங்க, இப்போ அவரும் அங்கேயே இருக்காரு, நீங்களும் அம்போன்னு விட்டுட்டீங்க, கண்டுக்கவே மாட்டீங்களா, அவருக்கும் இந்த சொத்துல பங்கு இருக்குல்லன்னு கேட்டேன் அப்படின்னு. ஏ சுகன்யா, எதுக்காக அதெல்லாம் போய் அங்கே கேட்டுட்டு இருக்க, நான் தான் இந்த குடும்பத்தாளுன்னு சொல்கிறேன்ல, அப்படியே நீ கேட்கறதா இருந்தாலும் பாண்டியண்ணன் கிட்ட கேட்டிருந்தா அதில் ஒரு நியாயம் இருந்துச்சு, அங்கே போய் எதுக்கு கேட்குற, அவங்க கிட்டெல்லாம் ஒரு ரூபா வாங்கிக்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி நீங்கள் சொல்லலாம், ஆனால் உங்களுக்கு சேர வேண்டியது எங்கே போயிடும், அங்கே தானே இருக்கும் அப்படின்னு. அதெல்லாம் பின்னாடி பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடடே செம்ம பிளானாக இருக்கே அப்படின்ட்டு மயிலோட அப்பா வராரு. அவர் வர்றதை யாரும் பெருசாக கவனிக்கல.
வாங்க சம்மந்தி அப்படின்னு பாண்டியன் கூப்பிடுறாரு. எல்லாம் இவர் சொல்கிறதெல்லாம் பேசிக்கிட்டு தான் இருந்தேன். ஒரு பக்கம் அவங்க வீட்டு பூர்வீக சொத்துல ஒரு பங்கு வரும், 2 அண்ணனுங்க இருக்காங்க. அப்புறம் எப்படியும் சம்மந்தி அம்மாவுக்கு அவங்க கொடுக்க போகிறதில்ல, ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுனால அங்கே ஒரு பங்கு கண்டிப்பாக பழனிக்கு இருக்குது. இப்போது இங்கே வேற நீங்கள் 4 பிள்ளைங்க மாதிரி, பழனியும் என் பிள்ளை மாதிரி தான், அவனுக்கும் ஒரு பங்கு கொடுப்பேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இருக்கீங்க. இப்போ இங்கே ஒரு சொத்து, அப்போது சொத்துக்காக 2 குடும்பத்துலேயும் உறவாடிட்டு இருக்கீங்க போல அப்படின்னு பழனியை சொல்லவும் பயங்கரமாக கோவம் வந்துடுது சுகன்யாவுக்கு. அவர் ஒன்றும் உங்களை மாதிரி கிடையாது அப்படின்றாங்க சுகன்யா. கோவம் வந்துடுது. என்னப்பா என்ன நடக்குதுங்க அப்படின்னு பாண்டியன் கடுப்பாகிறாரு. பாருங்க நான் எப்படி சொல்றாருன்னு அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே செம்ம கோவத்தில் இருக்காங்க நம்ம மயிலு மேலேயும் மயிலோட அப்பா மேலேயும் சுகன்யா. அந்த நேரம் பார்த்து சரி விடுப்பா சரி விடு, ஏதோ தெரியாம யதார்த்தமாக கேட்டுட்டாரு அப்படின்னு, அப்படிலாம் நீங்கள் இனிமேல் பழனியை பேசாதீங்க சம்மந்தி அப்படின்னு பாண்டியன் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுறாரு. சரிங்க சம்மந்தி அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கல்லாவை எடுத்து பார்க்குறாரு. பணத்தை அவர் வாங்கி போட்டது அதெல்லாம் கால்குலேட் பண்ணாக்க நிறைய பணம் காணாமல் இருக்கே அப்படின்னு, அதுவும் 500 ரூபாய் நோட்டாவே காணோமே அப்படின்னு யோசிச்சுட்டு, என்னப்பா பணமே காணோம் கல்லாவில் அப்படின்னு கேட்குறாங்க. என்ன மாமா இப்போதான் கடை திறந்து என்ன ஒரு 4 மணி நேரம் இருக்குமா, அதுக்குள்ளே எவ்வளோ செலவாயிருக்க போகுது, டெலிவரி கொடுத்துட்டு வந்தப்போ அமௌண்ட்லாம் கையில் எடுத்துகிட்டு வந்து எதுவும் கொடுக்கல, அதெல்லாம் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு தான் வந்திருக்கோம் அப்படின்னு. அது வேறப்பா, நானே காலையில் பார்த்தனே, கிட்டத்தட்ட இருந்திருக்கணுமே, 500 ரூபாய் நோட்டே கம்மியாக இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு கணக்கு போட்டுக்கிட்டு இருக்காரு. அச்சோ சொல்லிடலான்னு நினச்சா என்னது இதுன்னு. மாமா நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும், நான் அப்புறமா சொல்கிறேனே அப்படின்றாங்க. என்னது என்ன சொல்ல போற, அதெல்லாம் நம்ம வீட்டில் பேசிக்கலாம், இப்போ பணம் என்னாச்சுன்னு தெரியல, இருப்பா அப்படின்ட்டு தேடுறாரு எங்கேயாவது வேற எங்கேயாவது வச்சிருக்கிறோமான்னு. ஏண்டா சரவணா பணம் வேற எங்கேயாவது வச்சியா அப்படின்னு. அப்போதான் சரவணனுக்கு தோணுது, மயிலும் மயிலோட அப்பாவும் தானே கடையில் இருந்தாங்க, இடையில வேற மயிலோட அப்பா வீட்டுக்கு போயிட்டு வந்திருக்காரு. ஸோ இதை எல்லாத்தையும் கால்குலேட் பண்ணிட்டு மயிலோட அப்பா எடுத்திருப்பாரான்னு யோசிக்கிறாங்க நம்ம சரவணன். அப்போ தனியாக குசு குசுன்னு பேசுகிறாங்க காதில், உன் அப்பா இது கையை நீட்டிட்டாரா அப்படின்னு, தேவையில்லாமல் பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு மயிலு கோவப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன பழனி என்னடா 5000 ரூபாய் கம்மியாக இருக்குது அப்படின்னு. தெரியல மச்சான் எனக்கு எப்படி தெரியும் அப்படின்றாங்க. அதானே நான் இதை முன்னாடியே எதிர்பார்த்தேன் அப்படின்னு சுகன்யா கோவத்துக்கு வராங்க. ஆமாம் கடையில் யார் முக்கியமான ஆளோ அவங்கள கேட்க தானே செய்வாங்க, உங்களுக்கு சொத்து மட்டும் இங்கேயும் வேணும் அங்கேயும் வேணும், ஆனால் கடையில் பணம் காணாமல் போச்சுன்னா கேட்கக்கூடாதா அப்படின்னு மயிலோட அப்பா ஒரு வார்த்தையை விட்டுடுறாரு. உடனே பயங்கரமாக கோவம் வந்துடுது. ஒருவேளை பணத்தை பேக்கெட்டில் எடுத்து வச்சுக்கிட்டு நீ வந்த உடனே உங்ககிட்ட கொடுத்து அனுப்பலான்னு நினச்சிட்டு இருந்தாரோ என்னமோ அப்படின்னு சொல்கிறாங்க. செக் பண்ணிங்கன்னா தெரிஞ்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வார்த்தை விட்டுடுறாரு மயிலோட அப்பா. உடனே கோவம் வந்துடுது, பயங்கரமாக சண்டை ஆரம்பிச்சிடுறாங்க. இங்கே பாருங்கண்ணே, என்ன இருந்தாலும் மயிலோட அப்பான்னு தான் உங்களுக்கு மரியாதை கொடுக்குறேன், என்ன தேவையில்லாமல் பேசிக்கிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. பார்த்தாலே தெரியலையா உங்கள் குடும்பத்து ஆளுங்க எல்லாருமே ரொம்ப மோசமானவங்க, அன்னைக்கு என் பொண்ணுக்கிட்ட பேச வந்தவனை பிடிச்சி கட்டி வச்சுட்டு எதோ நடந்துருச்சு, அப்போவே நினச்சேன் இந்த குடும்பத்தில் போய் சம்மந்தியமாக வந்திருக்கிறாங்க, அடுத்து இன்னொரு பிள்ளைய வேற கல்யாணம் பண்ணிட்டு வந்திருக்காங்களே, இந்த குடும்பம் உருப்படுமான்னு நினச்சிருக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு இன்னும் அதிகமாகவே பேசுகிறாங்க. ஏதோ யதார்த்தமாக பேசுகிற மாதிரி எல்லாத்தையும் பேசி விட்டுட்டாங்க. நம்ம எடுத்த அந்த பணம், அதாவது நம்ம தான் அந்த 5000 ரூபாய் பணத்தை எடுத்தோன்னு தெரிஞ்சால் அவ்வளவுதான், இப்போ மட்டும் தெரிஞ்சதுன்னா பெரிய பிரச்சனை ஆகிடும்னு யோசிச்சுட்டு, மாமா மாமா வேண்டாம், பிரச்சனை வேண்டாம், விடுங்க, எதுக்கு தேவையில்லாமல் பேசிக்கிட்டு, அப்பா சும்மா தான் இருங்களேன், அவருக்காக நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு எதோ மயில் வந்து சமாளிக்கிறாங்க. நம்ம சரவணனோட சந்தேகம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, கண்டிப்பாக இவங்க தான் பணத்தை எடுத்திருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் இதை பற்றி சபையில் பேச முடியாதுன்னு அமைதியாக இருக்காங்க. அந்த நேரம் பார்த்து பழனி, நீ எடுத்திருந்தா சொல்லேன்டா, நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்ட்டு, மச்சான் போதும் மச்சான், நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, அவள் கேட்குற மாதிரி தானே நீங்களும் நடந்துக்கிறீங்க, இந்த கடையில் உங்களை எலுபடி வேலையாக மட்டும்தான் யூஸ் பண்ணுறாங்க அப்படின்லாம் அவள் ஆரம்பத்தில் என்கிட்ட சொல்லிட்டு தான் இருக்கிறா. ஆனால் நான் அதுக்கு பெருசாக காது கொடுத்ததே இல்லை, இத்தனை நாள் எப்படியோ அப்படி தான் இத்தனை இப்போவும் இருக்குது அப்படின்னு தான் நானுமே மனசார நம்புகிறேன். ஆனால் நீங்கள் எல்லாரும் இருக்கும்போது பரவாயில்ல, என் பொண்டாட்டி முன்னாடியும் அப்படியே என்னை அவமானப்படுத்தீங்கன்னா அவள் என்னை மதிப்பாளா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பழனியும் பேச ஆரம்பிக்கிறாங்க. ஸோ பயங்கரமாக சண்டை முட்டிக்குது. சும்மா மயிலோட அப்பா வேற இடையில இடையில ஏதோ பேசுகிறன்ற பேரில் பேசி சண்டை பெருசாயிருது. இப்போது மயிலு கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இஷ்யூ எல்லாம் நடக்குது. மயிலோட அப்பா கடைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் இந்த இஷ்யூஸ்லாம் வந்துச்சு. பாவம் பழனி மாமாவை எல்லாருமா சேர்ந்து இப்படி பேசிட்டாங்களேன்னு சொல்லி ரொம்ப கஷ்டமா இருக்கு சரவணனுக்கு. இப்போ வாச்சும் எல்லாரும் முன்னாடியும் என்ன நடந்திருக்கும் அப்படிங்கிறத கெஸ் பண்ணி இவங்க தான் பணம் எடுத்திருப்பாங்கன்னு சொல்லிடுவாங்களா, இல்லை மயில் இதுக்கு மேலே எதுக்கு பிரச்சனைன்னு சொல்லிட்டு அவங்க எடுத்திருக்க மாட்டாங்க, நாங்கள் தான் எடுத்தோம் அப்படின்னு சொல்லிடுவாங்களா அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம். உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் மறக்காம சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக் கொடுங்க. Thank you.